வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வீடியோ போகிற நண்பர்களே, அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். R V M auto auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட்டில் வரணும். பேலூர்லேருந்து வந்தால் ரைட்டில் வரணும். சிவன் கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டோட்டலாக பால் டைரிக்கு பின்னாடி, டோட்டலாக பால் டைரிக்கும் பக்கத்தில், அதுக்கும் பக்கத்தில் வர கட்டிங்கில் உள்ளே வரணும் மண் ரோட்டில். அதே மாதிரி சேலம் அயோத்தியாப்பட்டினம் எந்த வழியில் வந்தாலும் அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோயிலேருந்து பேலூர் போகிற வழியில் வந்தீங்கன்னா லெஃப்ட்டு கட் பண்ணணும் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து. அதே மாதிரி டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம இடம் அந்த பாயிண்ட் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எட்டு வண்டி ஒன்று போட்டிருந்தேன், ஏழு வண்டி ஒன்று போட்டிருந்தேன். அந்த வண்டிங்கெல்லாம் எத்தனை வண்டியுமே கொடுத்தாச்சு நண்பர்களே. இப்போ மறுபடியும் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்கூட்டி ஒரு அஞ்சு வண்டி போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். நண்பர்களே பாருங்கள் நண்பர்களே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்ம இடத்துல வில்லேஜில் நம்ம மாதிரி கஷ்டம் யாரும் படக்கூடாது. ஒரு பழைய வண்டி வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பயந்து பயந்து வாங்க வேணாம். நம்ம இடத்துக்கு வாங்க, நல்லபடியாக வண்டி எடுத்துகிட்டு போங்க, நல்லபடியாக ஓட்டுங்க. எந்த டென்ஷனும் வேணாம், எந்த இதுவும் வேணாம். பாருங்கள், நம்ம எப்போவுமே தோட்டத்தில் வச்சு போடுவோம். இன்றைக்கி நம்ம செட்டில் நிறுத்தி இப்போ இன்றைக்கி போட்டிருக்கிறோம் நண்பர்களே வீடியோ. பாருங்கள், எக்ஸலில் சாதா வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சூப்பர் எக்ஸலு. பாருங்கள் சார், வண்டி பக்காவாக ஸ்மூத்தாக எல்லாம் வேலையெல்லாம் சில்லற வேலை எதுவுமே இல்லாத பார்த்தாச்சு. லைட்டு டிம் லைட்டு எல்லாமே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரு, பச்சை கலர் வண்டி, ரெண்டு டயருமே காமிப்பா, ரெண்டும் புது டயர் போட்டுருக்குறேன், காமிச்சிருப்பா டக்குன்னு வண்டி காமிச்சிரு. பேக்லேயும் புது டயர் போட்டிருக்கு, காமிப்பா வண்டி காமி. பேக்லேயும் புது டயர் போட்டிருக்கு. வண்டியோட அவுட்லுக்கும் பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஸ்கூலுக்கு பசங்களை விட்றதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்ரு போயிட்டு வரேன் நமக்கு போதும் அப்படின்னு நல்லாவே தெளிவாக இருக்கும். ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகும். சூப்பர் எக்ஸலு நண்பர்களே. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சூப்பர் எக்ஸலு, பச்சை கலரு, ரெண்டு டயர் புது டயர் போட்டுருக்கு. வண்டி கண்டிஷன் சொல்லிவிட்டு அந்த வண்டிக்கு பதினாறு ரூபாய்க்கு கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு ரேட்டு பதினாறு ரூபா கேட்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா உடனே எங்கே வேணாலும் புக்கிங் பண்ணி அனுப்பலாம். தொண்ணூறு பர்சன்ட் வந்து நல்லபடியாக நம்ம இடத்துக்கு வாங்க, ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. வெளியூர் ரொம்ப லாங்கில் இருக்கிற அன்பு சகோதரர்கள் சகோதரிகளுக்கு சொல்கிறேன், அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. வண்டி நல்லாயிருக்கும். ரேட்டு சொல்லிட்டேன் பதினாறு ரூபா. பாருங்கள், ஸ்கூட்டியில் பெப்பு வண்டி, தெளிவான piece, rose colour, pink colour, பூ போட்டது வேணும் வேணும்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான் இதுவுமே. பாருங்கள், வண்டி செல்ஃபு போடுறேன். வண்டி நல்லா பா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது இருக்கும். வா பார்த்தீங்கன்னா பதினாறு மாடல் மாதிரி தெரியும். வண்டி செல்ஃபு போட்டேன், வண்டி பூ மாதிரி ஓடிட்டுருக்கு. பேக் டயரு புது டயர் போட்டிருக்கேன், எம்ஆர்எஃப். ஃப்ரண்ட் டயர் நல்லாயிருக்கும் வண்டி. அதே மாதிரி பாருங்கள், இண்டிகேட்டர்லேருந்து ஹாரனு, ஹெட்லைட்டு ஹெட்லைட்டு டிம்மு பிரைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி செல்ஃபு போட்டேன். வண்டி செல்ஃபு கண்டிஷன்லாம் ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸ்கூட்டி பெப்பு நிறைய வேணும்னு நிறையா நம்ம சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. வேணும்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து இந்த வண்டி இருபத்தி நாலு ஐநூறு ரேட்டு கேட்குறேன். இருபத்தி நாலு ஐநூறு ரேட்டு கேட்குறேன். தெளிவான பீஸாக இருக்குது. இந்த பிங்க் கலர் போயிடும். டக்குன்னு பாருங்கள், வேணுன்னா உடனே சொல்லுங்கள், எடுத்துங்க. புக் பண்ணி அனுப்புகிற ஆப்ஷன் உண்டு. நூறு பர்சன்ட் ஜிபேவில் அமௌண்ட்டும் நீங்கள் போட்டால் தான் புக் பண்ண முடியும். அதே மாதிரி லோன் வசதி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு மேலே நம்ம சேலம் லோக்கல் நண்பர்களுக்கு மட்டும் அட்ரஸ் இருக்கிற நண்பர்களுக்கு செஞ்சு தரலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Single owner பாருங்கள், ப்ளஷரு சூப்பராக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு ஹீரோ ப்ளஷரு. வண்டி செல்ஃபு போட்ட நண்பர்களே, தெளிவாக இருக்கும் வண்டி. வண்டி மறுபடியும் உங்களுக்கு ஒரு சுற்று காமிச்சிட்றேன். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரே ஓனரு. டிஎன் பதினஞ்சுனா கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன். நம்ம ஆத்தூர் கள்ளக்குறிச்சி, வாழப்பாடி ஆத்தூர் கள்ளக்குறிச்சி லோக்கல் நம்பரு, வெளி நம்பர் கிடையாது. டிஎன் பதினஞ்சு ஒரே ஓனர் தான் வண்டியில். இதுலேயும் பாருங்கள், இண்டிகேட்டர் காமிப்பா, லெஃப்ட் இண்டிகேட்டர் காமி. வண்டி நல்ல ஸ்மூத்னஸ்ஸு பக்காவாக இருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு உங்களுக்கு கேட்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா கேட்குற ப்ரைஸு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹீரோ ப்ளஷரு. தெளிவாக நான் வேலை செஞ்சு நான் கொடுத்தா எப்படி கொடுப்பேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவும் எங்கேயும் போகணுங்கிறதெல்லாம். பெட்ரோல் போட்டு ஃபியூல் போட்டு ரெடி டிரைவிங்கில் இருக்குது. நீங்கள் வண்டி ஓட்டுறது மட்டும்தான் நம்ம அன்பு சகோதரர் வேலை, மற்றபடி எந்த வேலையுமே கிடையாது. டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். பதினஞ்சு மாடலு முப்பது ரூபா கேட்டிருக்கேன். பாருங்கள், ஜூபிட்டர் அட்டகாசமாக இருக்கும். T N twenty five record, Tiruvannamalai Annamalai Eswarar, Thiru அண்ணாமலையாரோட registration இருபத்தஞ்சு. பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் பண்ணுற இதையும் செல்ஃபு போட்டேன், தொட்ட உடனே செல்ஃபு அருமையாக இருக்குது. இண்டிகேட்ரு பாருங்கள், பக்காவாக இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். டிவிஎஸ்ஸு ஜூபிட்டரு ரெட்டு கலரு, நான் சொன்ன திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு, அறுபது எண்பத்தஞ்சு வண்டி நம்பரு. சொந்த பந்தங்களே, சொல்லும்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சொல்கிற டீட்டெயிலை நல்லா கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு இந்த வண்டிக்கு முப்பத்தி நாலு ரூபா ப்ரைஸ் கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு ஜூபிட்டரு முப்பத்தி நாலு ரூபா கேட்குறேன் நண்பர்களே. பாருங்கள், விட்டுறாதீங்க, வண்டி தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஹீரோவில் செல்ஃபு போட்டாச்சு நண்பர்களே. வண்டி ரெண்டு டயர்லேருந்து செல்ஃபுலேருந்து அவுட்லுக்கு மேனி எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ஹீரோ ஹோண்டான்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஹீரோ டூயட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் அவ்வளோ பூ மாதிரி இருக்கும். மூணு பேர் உட்காந்தாலும் நாலு பேர் உங்களால் முடிஞ்சு உட்காந்தாலும் வண்டி பட்டாசு கிளப்பும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நல்ல கலரு, அவுட்லுக்கு, மேனி, டயரு, செல்ஃபு, இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்கும். பாருங்கள், லைட் போடுறோம் பாருங்கள், இண்டிகேட்ரு, ஹெட்லைட்டு பக்காவாக இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணிட்டேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸு நான் வந்து முப்பது ரூபா தான் கேட்குறேன். பக்காவாக உங்களுக்கு அவுட்லுக்கிலேருந்து சில்லற வேலை, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர்லேருந்து எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். தெளிவாக இருக்கும். நெகசிபிள் கண்டிப்பாக இருக்குது. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய வண்டி ஹீரோ டூயட்டு. அதே மாதிரி நண்பர்களே, இந்த வண்டி எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வண்டி எக்ஸலில் பாருங்கள், ஒரு வண்டி கொடுத்துருக்குறேன். எல்லாமே வண்டி காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. நம்மளை ஹீரோ டூயட்டு சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. பாருங்கள், அவுட்லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். கிரே கலரு. இந்த ஹீரோ டூயட்டில் வந்து மிரர் போட்டு தரேன் நண்பர்களே, மிரர் போட்டு தரேன். புக்கிங் பண்ணால் எல்லா வண்டியிலுமே மிரரை கழட்டி தான் அனுப்பணும். நான் அதுக்காக பண்ணேன். போட்டு தரேன், தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக போட்டு தரேன். மிரர் இல்லை. இந்த ஜூபிட்டர் பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், மேனி பாருங்கள், ஹீரோ ப்ளஸ்ஸர் பாருங்கள். அவுட்லுக் எல்லாமே டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஹீரோ ப்ளஸ்ஸரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்கூட்டி பெப்பு காமிக்கிறேன். அவுட்லுக்கு நல்லாயிருக்கும். ஸ்கூட்டி பெப்போட அவுட்லுக் பாருங்கள். டிஎன் முப்பது சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்கூட்டி பெப்பு. டிஎன் பதினஞ்சு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் ஹீரோ ப்ளஷரு. உங்களுக்கு பாருங்கள், பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். ரியர்லாம் நல்லா பார்த்துருங்க. ஜூபிட்டரோட பின்பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள். டிஎன் இருபத்தஞ்சி திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனு, தெளிவான பீஸு. டிஎன் முப்பத்தி ஒன்று இது வந்து விருதாச்சலம் ரிஜிஸ்ட்ரேஷனு பாருங்கள், தெளிவாக இருக்கும். அஞ்சு வண்டி நல்ல வண்டி, சேல்ஸுக்கு டக்கு டக்குன்னு போகக்கூடிய வண்டி. ஸ்கூட்டி வேணும், ஒரு நார்மலான ரேட்டு வேணும்னா இது எல்லாமே மீடியமாக நார்மலான ரேட்டு தான். நண்பர்களே வண்டியை விட்டுறாதீங்க. பாருங்கள், எக்ஸல் வேணால் எடுத்துக்கங்க. ஸ்கூலுக்கு லோக்கல் ஓட்டுறது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நண்பர்களே மறுபடியும் ஒரு டைம் ரேட்டு சொல்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. எக்ஸல் சூப்பர் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு பதினாறு ரூபா கேட்டிருந்தேன். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ரெண்டு டயர் புதுசு போட்டு வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Scooty Pep model single owner கண்டிஷனில் டே டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் கேட்டிருக்கேன். ரேட்டு சொல்லிட்டேன். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு டிஎன் பதினஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தாறு ஹீரோ ப்ளஸரில் பக்கா கண்டிஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு முப்பது ரூபா கேட்டிருக்கேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல Jupiter D twenty five record Tiruvannamalai registration, ஒரே ஓனரு. இதுவும் வண்டி பக்காவாக அவ்வளோ ஸ்மூத்னஸாக இருக்கும். ஜூபிட்டர் ஜூபிட்டர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வண்டி லட்டு மாதிரி தூக்கிடுங்க, இருபத்தஞ்சி விட்டுறாதீங்க. இந்த வண்டி கேட்டிருக்க ரேட்டு முப்பத்தி நாலு ரூபா கேட்டிருக்கிறேன். பாருங்கள், ஹீரோ டூயட் அருமையாக இருக்கும். ஆக்டிவா இன்ஜினே தான், ஆக்டிவா மாதிரி தான் இருக்கும், பூ மாதிரி இருக்கும் வண்டி ஓட்ட.
ஹீரோ டூயட்டு அருமையான வண்டி, நல்ல முரட்டு வேலைக்கு அடிக்கு பிடிக்கி தாங்குற வண்டி, விட்டுறாதீங்க. முப்பது ரூபா கேட்டிருக்கேன், நெகோசியபிள் பண்ணி தரேன். நம்மளை நம்பி வாங்க, நல்லபடியாக வாங்க, எடுத்துகிட்டு போகிற மாதிரி வாங்க. வேஸ்ட்டாக ஃபோன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நண்பர்களை நைட்டு பத்து மணிக்கு மேலே கால் பண்ணாதீங்க. அப்படி பண்ணணுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். காலையில் ஆறு மணிக்கு மேலே கண்டிப்பாக கூப்பிடுங்க. எப்போவுமே நம்ம சேனலை நல்லபடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முடி ஒரு ஒரு நடுத்தர மக்கள் நம்மள மாதிரி ஒரு கஷ்டப்படுற மக்களுக்காக தான் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இங்கேருந்து போட்டிருக்கிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே நம்ம சொல்கிறோம் நல்ல விஷயத்த எப்போவுமே நல்லபடியாக உடனே உடனே கொடுக்கணும், உடனே உடனே செய்யணும். நம்ம இவ்வளோ வண்டி விற்கிறோம், இவ்வளோ வண்டி எடுக்கிறோம், டார்கெட்லாம் நமக்கு கிடையாது. எத்தனை நாள் கழித்து வீடியோ போட்டாலும் நல்ல வண்டியை கொடுக்குறோம், நல்லபடியாக கொடுக்குறோம், நல்லா இருக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்மி மோட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.